நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கும் புண்ணியம் தேடுவதற்கான சிறந்த வழி தானம். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். பொதுவாகவே பசுமாடு, ஈ, எறும்பு, பைரவர், காகம் இவர்களுக்கு உணவு அளித்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சொல்கிறது சாஸ்திரம். ஆனால் இவைகளுக்கு நாம் செய்யும் தானத்தை முறையாகத்தான் செய்கின்றோமா? எல்லா ஜீவராசிகளுக்கும் எப்படி வேண்டும் என்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் தானம் செய்தால் தவறில்லை. இருப்பினும் குறிப்பிட்ட ஜீவராசிகளுக்கு முறைப்படி தொடர்ந்து தானம் செய்து வந்தால் நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் செய்த பாவங்களால் நாம் தற்போது அனுபவித்து வரும் கஷ்டத்திற்கும் விமோசனம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது என்ன தானம், எந்த ஜீவராசிகளுக்கு எப்படி தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் மறக்காமல் ஓம் கால பைரவரே போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலானவங்க வீட்டில் நம்ம செல்ல பிராணிகளாகவே இருக்கும் நாய்கள். சிலர் வீட்டில் ஆன்மீக அடிப்படையில் நாய் வளர்த்தால் நல்லது என்று சொல்வார்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் நாய்கள் உங்கள் வீட்டை காவல் காக்கிறது, அதனால் அதற்கு உணவு அளிக்கிறது. ஆனால் ஒருவேளை உணவு கூட கிடைக்காத இருக்கும் தெருநாய்களுக்கு ஒருவேளை உணவு அல்லது ஒரு ரொட்டி துண்டையாவது கொடுத்து பாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை கவனிங்கள். இதுபோல தொடர்ந்து நாய்களுக்கு உணவு அளிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்வோம். வாங்க. ஜோதிடத்தின்படி நாய் பைரவருக்கு விலங்காக இருக்கிறது. நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். மேலும் நீங்கள் செய்யும் செயல்கள் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கும். உங்களோட வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் மேல் உள்ள கண் திருஷ்டிகள் நீங்கும். நாய்க்கு தேய்பிறை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும். மேலும் தினமும் இரவில் வெல்லத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தால் உங்கள் முன்வினை பாவங்கள் நீங்கும். நீங்கள் வளர்க்கும் நாய்க்கு உணவளிப்பது உங்கள் கடமை. அதனால் மேற்கூறியுள்ள எந்த பலன்களும் கிடைக்காது. அதுவே தெரு நாய்களுக்கு உணவளிப்பது மிக நல்ல பலன்களை கொடுக்கும். மேற்கூறப்பட்டுள்ள பலன்கள் எல்லாம் கிடைக்க தெருநாய்களுக்கு உணவு அளியுங்கள். உணவு அளிப்பது மிகவும் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் நாய்களுக்கு கெட்ட சக்திகளை கணிக்கக்கூடியது. நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது விஷப்பூச்சிகள் வந்தாலும் நாய் குலைக்கும். அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? திரும்பி பார்த்து உஷாராவீர்கள். அதனால் நீங்கள் ஒரு முறை தெருநாய்களுக்கு உணவு கொடுத்து பாருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கும். வீட்டில் இருக்கும் நாய் அல்லாமல் தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் கவனக்குறைவாக எப்போதும் இருக்காதீங்க. ஒரு முறை தாங்கள் நாய்களுக்கு உணவளித்தால் நன்றி உள்ளதாக இருக்கும். நிறைய தெருக்களில் தெருநாய்கள் குழந்தைகளை கடித்து குதறியது என்று பார்க்கும்போது மனம் கஷ்டமாக இருக்கிறது. தெருநாய்கள் அருகில் உள்ள அனுமதிக்காதீர்கள். எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவுகளை கொடுக்காதீர்கள். சைவ உணவுகளை கொடுப்பது நல்லது. அடுத்து பசுமாட்டிற்கு வாழைப்பழம் தந்தால் நல்லது என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் நாட்டு வாழைப்பழம் 6 என்ற எண்ணிக்கையில் வாங்கி வாரம் ஒரு முறை அந்த பசுமாட்டிற்கு தானம் அளிப்பது மேலும் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது சாஸ்திரம். எறும்புகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காக மாவில் கோலம் போடவிட வேண்டும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அரிசி மாவில் ஒரு சிட்டிகையில் மஞ்சள் தூளை கலந்து வாசலில் கோலமிடுவது புண்ணியத்தை தேடித்தரும் என்றும் சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவளித்தால் நல்லது. அதுவும் தேய்பிறை சஷ்டியில் நாய்க்கு உணவளிப்பது நமக்கு நல்ல பலன்களை தரும். அனைத்தும் பிரச்சனைகளையும் போக்கும். வீட்டு நாய் இல்லை. தினந்தோறும் நாம் காகத்திற்கு வைக்கப்படும் சாப்பாட்டில் ஒரு சொட்டு தயிரும் சிறிது எள்ளும் கலந்து முன்னோர்களின் ஆத்மாவானது சாந்தி அடைந்து அவர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று பாவமில்லாத வாழ்க்கை வாழ முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் மேற்கூறியுள்ள ஜீவராசிகளுக்கு இதுநாள் வரை எப்படி உணவு வைத்து இருந்தாலும் இனிமேல் இந்த முறையில் உணவு வைத்து பாருங்கள். வாழ்க்கையில் சில முன்னேற்றம் விரைவாக உண்டாவதை உங்களால் உணர முடியும். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற கதை என்ன தெரியுமா? காலபைரவரின் வாகனமான நாய் ராமபிரான் புகார் கொடுக்கிறதை பற்றி தான். மனுஷனாக பிறவி எடுக்கும் விலங்குகள் எடுக்கிறதுக்கும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. உயிரினமாக பிறக்கிறதை குறிப்பிடுறது தான் மறுபிறவி ஒன்று இருக்குன்னு பெரும்பாலான மதங்கள் சொல்கிறது உண்டு. சரி, இதெல்லாம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பிறவியில் ஒரு உயிரினம் நாயா ஏன் பிறப்பெடுக்குது? இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாய் ராமர் அவரோட அரசவையில் உட்கார்ந்து இருக்கார். அப்போது அந்த அரசவைக்கு வெளியில் ஒரு நாய் குரைச்சிக்கிட்டே இருக்குது. ராமர் தன் காவலாளியை போய் என்னென்னு பார்த்துட்டு வர சொல்ல அந்த காவலாளி போய் நாயை பார்த்துட்டு வராரு. கொஞ்ச நேரத்தில் எல்லாம் மறுபடியும் அந்த நாய் காவலாளி வந்து மறுபடியும் அந்த நாயை துரத்துறாரு. மறுபடியும் இதே நடக்க ராமர் லட்சுமணரை போய் பார்த்துட்டு வர சொல்கிறாரு. லட்சுமணர் வந்து அந்த நாய்க்கிட்ட என்னதான் பிரச்சனைன்னு கேட்க அந்த நாய் சொல்லுமாம், ராமரை வர சொல்லுங்க, எனக்கு நீதி வேணும்னு. உடனே ராமர் வந்து அந்த நாய்க்கிட்ட, என்னோட ராஜ்யத்தில் யாருமே எந்த காரணமும் இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது, இப்போ இப்படி வருத்தப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கவும் அந்த நாய் சொல்லிச்சான், அண்ணி. அப்போது அந்த நாய் சொல்கிறத கேட்கவும் ஆரம்பிக்கிறாரு.
அந்த நாய் சொல்லுச்சாம், ராமரை வர சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு சன்னியாசி ஒருத்தர் என்னை கல்லால் அடித்து என் காலை உடைச்சிட்டாரு. இதை பற்றி உங்கள்கிட்ட புகார் கொடுக்கறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சாம். கூப்பிட்டு நடந்ததை விளக்க சொல்லவும் அவரோ, நான் பிச்சை வாங்கிட்டு வரும்போது இந்த நாய் என் பிச்சாலத்தை பிடுங்க முயற்சி செஞ்சதுனால நான் அதை அடிக்க நேர்ந்ததுன்னு சொல்கிறாரு. அதுக்கு ராமர் சொன்னாராம், இந்த நாய்க்கு வெறும் 5 அறிவு தான். உங்களுக்கு பசி எடுத்தது மாதிரியே அதுக்கும் பசிச்சிருக்கும். அதனால தான் அது உங்கள் உணவை சாப்பிட முயற்சி செஞ்சிருக்கும். அந்த நாயை பொறுத்த வரைக்கும் அது தப்பு இல்லைங்க. ஆனால் மனிதராக நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. இதுக்காக தண்டனை வரும். அதிகாரத்தை அந்த நாய்க்கிட்ட கொடுக்குறாரு. தண்டனை என்ன தெரியுமா மக்களே? சன்னியாசியை ஒரு சிவாலயத்தில் அதிகார வேலையில் வைக்கணும் அப்படின்னு ஒரு புதுவிதமான தண்டனை கொடுத்தாம். அதுக்கு ராமரும் சரின்னு சொல்ல அந்த ஊர் மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். இது எப்படி இங்கே தண்டனை ஆகும், ஒரு சன்னியாசிக்கு ஒரு நல்ல பதவியில் கிடைச்சிருக்கு அப்படின்னு யோசிக்கவும் அந்த நாய் சொன்ன பதில் என்ன தெரியுமா? சிவாலயம், மடம், கிராமம் இதில் எல்லாம் தவம் செய்கிற அதிகாரிகள், அரசரோட வீட்டிலிருந்து அங்கே வர யாசகங்களை தடுக்கிறவங்க, பசு அந்தணர், அனாதை இவங்களோட செல்வத்தை அபகரிக்கிறவங்க, இவங்க எல்லாம் கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்தில் நாயாக தான் பிறப்பாங்க. போன பிறவியில் அந்த நாய் மடாதிபதியாக இருந்து தவறு செஞ்சதுனால தான் இந்த பிறவியில் நாயாக பிறந்ததுதான். அதனால் சன்னியாசி சிவாலய பணியில் இருந்ததுன்னா நல்ல வேலை செஞ்சால் என்னை கல்லால் அடைச்ச பாவம் சேர்ந்து நல்ல கதி அடைவார். இல்லாமல் போனால் ஆசையினால் அடுத்த பிறவியும் நாயாக தான் பிறப்பார்னு சொல்லிச்சான். கோவில்களில் ஒற்றை நாயை வாகனமாக கொண்டு நின்ற திருக்கோலத்தில் தெய்வம்தான் காலபைரவர். இப்போது சிவனின் அம்சமான காலபைரவருக்கு எதனால் நாய் அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த உயிரினத்தோட கண்ணுக்கும் யமதர்மன் சக்திகளையோ தெரிய மாட்டாங்க. ஆனால் நாய்களோட கண்ணுக்கு யமதர்மனோட உருவம் தெரியும். யமனை கண்டு பயம் கொள்ளாத ஒரே ஜீவன் நாய்தான். எவ்வளவுதான் அடித்தாலும் எஜமானை விட்டு போகாது. தீய சக்திகளும் எண்ணம் கொண்டவங்களும் தன் எஜமானை நெருங்கும் வந்தால் எதிரிகளுக்கு அச்சத்தையும் தாக்குதலுக்கு எப்பொழுதுமே தயாராக எஜமானருக்கு தேவையான தைரியத்தையும் கொடுத்து பாதுகாப்பு அளிக்கும் ஒரு ஜீவனாய் இருக்கும்.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி தான் காலபைரவருக்கு தன் பக்தர்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் தீயவர்களை தீய சக்திகளை அவங்களோட யம பயத்தை நீக்குவராய் இருக்கார்.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
மனிதர்களை விட நாய் குலஜீவன். நாய் காலபைரவருக்கு வாகனமாக அமைஞ்சிருக்கு. தலைவிதியை மாற்றக்கூடிய யம பயத்தை போக்கக்கூடியவர்கள் காலபைரவர். சிவபெருமானின் 64 வடிவங்களில் காலபைரவ வடிவமும் ஒன்றாக இருக்குது. காலபைரவர் எதிரிகளை தன்னை சரணடைந்த பக்தர்களையும் சக ஆபத்தில் இருந்து காப்பார். அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய காசி நகரின் தெய்வமாக விளங்குபவர் காலபைரவர். சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையில் சன்னதி கொண்டிருக்கும் காலபைரவர் வறுமை நிலை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்க கூடியவர். பைரவருக்கு அஷ்டமி பூஜை செய்ய ரொம்பவே விசேஷமானது. அதுலேயும் காலபைரவருடைய அதிக சிறப்பு வாய்ந்தது. எல்லா சிவன் கோவில்களையும் காலபைரவர் விமர்சையாக கொண்டாடப்படும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபடுவது சிறப்பான இருக்கும். அந்த நாளில் திருமாலின் பைரவரை வணங்குவதற்காக ஐதீகத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த பைரவாஷ்டமி நாளில் வணங்குவதின் மூலம் சிறப்பு பூஜைகள், யாகங்கள் கொள்வது சகலவித செல்வங்களையும் அள்ளி தரும். 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் கால பைரவருக்குள் அடங்கும். அப்படி இருக்கிறதால காலபைரவரை வணங்கினால் எல்லா வளமும் பெறலாம். 21 அஷ்டமி நாளில் காலபைரவரை வணங்குவது நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. துன்பப்படும் மக்களும் எதிரவர் வரும் கால பைரவரின் நாளில் பைரவருக்கு செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விபூதி அபிஷேகம் செய்து வழிபட்டால் எல்லா வளங்களும் பெறலாம். காலபைரவரை வணங்கினால் கவலைகள் நீங்கும், தடைகள் அகலும். பைரவரை வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன்கள் கிடைக்கும். அருள் இருந்தால் அஷ்ட சக்தியும் கைகூடும் என்பதை உணர்ந்ததால் சிவாலயங்களில் பைரவர் சன்னதியில் மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியது. காசிக்கு சென்றால் அங்கு பைரவருக்குத்தான் முதல் ஆராதனை. அதற்கு பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு ஆராதனை நடக்கும். காசி மாநகரை காக்கும் கால பைரவர்தான். அஷ்ட பைரவரை வணங்கினால் தொல்லைகள் அகலும், சூனியம் ஏவல் தோஷம் விலகும், மருத்துவர்களை தோல்வியுற செய்யும், கர்ம வியாதிகளில் இருந்து விடுபடும், கஷ்ட தரித்திரம் நம்மை விட்டு போகும், பெருஞ்செல்வம் சேரும், தங்கம் நம்மோடு எந்நாளும் தங்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், பொறாமை கண் திருஷ்டி அகன்று சுகம் ஏற்படும், விளங்கும், எதிரிகளும் தடைகளும் மறைந்து எதிலும் வெற்றி கிடைக்கும். காலபைரவரை வழிபடுவதால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வது, வியாபார அபிவிருத்தி, வீட்டில் சண்டை சச்சரவுகள் விலகும், பூர்வீக தோஷம் அனைத்தும் சாபமும் பெற்றோர்களின் பாவமும் பிறவியின் கர்ம வினைகளும் குழந்தைகளுக்கு நன்றாக படிப்பார்கள், கடன் பிரச்சனை விலகும், வேலை கிடைக்கும். மனசுக்கு நிம்மதி ஏற்படும். அஷ்ட தரித்திரம் விலகும். பிள்ளை பேறு கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி பெறலாம். வியாபாரத்தில் லாபம் அடையலாம். இழந்த பொருட்கள் பெறலாம். சிறந்த குருநாதர் அல்லது சித்தர் அருள் தானாகவே கிடைக்கும். பைரவர் உக்கிரமான தேவராக விளங்கினாலும் பெரும் கருணை மிக்கவர். சிவ ஆலயங்களில் வழிபாடு ஓர் அங்கமாக இருக்கும். தேவ சைவ சாக்த கௌமார ஜைனம் பௌத்தம் முதலான பிற. பைரவருக்கு நாகலிங்கப்பூ மாலையை சாற்ற எள் கலந்த அன்னம், பால், திராட்சை நிவேதனம் செய்து அர்ச்சனை செய்யும்போது தோஷமும் நீங்க சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். திருக்கோலத்தில் பைரவர் என்ற திருநாமம் பெற்ற தன்னுடைய மனைவியை மடியில் அமர்த்தி காட்சி அளிப்பார். இரண்டு கரங்களோட காட்சி அளிப்பார். தக்க கலசத்தில் அமிர்தமும் மறுகரத்தில் சூலமும் வச்சிருப்பார். கிரீடமும் பட்டு வஸ்திரமும் அணிஞ்சிருப்பார். இவரை அஷ்டமி திதி மற்றும் பௌர்ணமி திதியில் செவ்வாய்க்கிழமைகளில் வணங்கினால் பொன் பொருள் உட்பட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்கிறது ஐதீகமாக இருக்குது. உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சனிதோஷம் இருந்தாலும் சரி, திருமண தடை, குழந்தை பாக்கியம் தேவை என்றாலும் சரி, மன கஷ்டம் பண கஷ்டம் எதுவாக இருந்தாலும் இந்த விரத நாளை நிச்சயமாக கடைபிடித்து நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு கூடிய சீக்கிரத்திலே தீர்வு காணலாம். சனீஸ்வரரின் குரு பைரவருங்கிறதுனால பைரவரை வணங்கினால் பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்கள் தரமாட்டார். அதனால் சனிக்கிழமையில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் பிரச்சனை தீரும். ராகு கேதுவை முப்புரி நூலாக அணிந்திருக்கும் பைரவர் சூலம் தண்டம் ஏந்தி காண்பவர். நம்பினோருக்கு சாந்த வடிவமானவர். பைரவரின் உடலில் நவகிரகங்களும் அடங்கி இருக்கிறதால மேச ராசிக்காரவங்கள் இவர் தலையினை கும்பிட்டால் தோஷம் தீரும். ரிஷப ராசிக்காரவங்க கழுத்து, மிதுனம் தோள் புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலாம் தொடை, விருச்சிகம் முட்டி, தனுசு மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதமாகிய பகுதி பார்த்து கும்பிட்டால் தோஷம் நீங்கும். அபிஷேக பிரியரான சிவபெருமானின் உகந்தது வாசனை திரவியங்களான புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம் ஆகியவை அபிஷேகத்திற்கு பயன்படுத்துவது. அபிஷேகம் செய்து பீடத்தில் சந்தனம் குங்குமம் வைத்து சிகப்பற அர்ச்சனை செய்து கிழக்கு முகமாக அமர்ந்து தினம் 1008 முறை மந்திரம் சொல்வது நல்லது. சுண்டல், வடை, பாயாசம், தேங்காயில் 3 கண்கள் இருக்கும் தேங்காய் மூடியில் 5 கண்கள் இருக்கும் விளக்கேற்றுவது சிறப்பு. 6 சனிக்கிழமை 6 முகனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும். திருமணம் கைகூடும். குடும்ப ஒற்றுமை நிலைக்கும். பைரவரை வணங்க வேண்டும். அதனால் உடனே நன்மைகள் உண்டாகும். பில்லி சூனியம் ஏவல் அகலும். 8 தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்தால் துன்பமானது விலகி வாழ்க்கையில் சுபிஷம் உண்டாகும் என்பது பெரியோர்கள் வாக்காயிருக்கும். மகா பைரவர் 8 திசைகள் அஷ்ட பைரவர் 64 யோகங்களையும் கலைகளையும் வழங்கும் பொருட்டு 64 பைரவர்களையும் வணங்க வேண்டும். உகந்த நாளாக சொல்கிறது. இந்த நாளில் பைரவர் வழிபாட்டை எப்பேற்பட்ட கடனும் தீர்ந்துமாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமானது கடன் பிரச்சனைகள் தீரணும்னு பார்க்கலாம். சிவரூபத்தில் இருக்கக்கூடிய பிடிச்ச நெய்வேத்தியம் தயிர் சாதம். தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக எடுத்து போய் பைரவருக்கு படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பைரவருக்கு மலர்கள் ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி, செம்பருத்தி போன்ற சிவப்பு நிற மலர்கள் வச்சு அர்ச்சனை செஞ்சு வந்தால் பலவிதமான தோஷங்களில் இருந்து நீங்கள் பெறும் யோகங்களை பெறலாம் சொல்கிறாங்க. பைரவரோட பழம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதிக சக்தி வாய்ந்தது எலுமிச்சை பழம். வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள் வெளியேற, நல்ல சக்தியோடு ஆதிக்கம் அதிகரிக்க, வீட்டில் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் இருக்க எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வைங்க. சனீஸ்வரனோட குருவாக இருக்கிறதுனாலையும் சனி தோஷம் இருக்கிறவங்களுக்கு தேய்பிறை அஷ்டமியில் சனி பகவானோட பாதிப்புகள் குறையும். வழிபட்டால் கடன் இன்னல்களை ஆளாக்கி இருக்கிறவங்களும் ஏழரை சனி அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டவங்களும் பல தோஷங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க சனி தோஷக்காரவங்களும் அவங்களுடைய வேண்டுதலை பைரவர் இனி கோவிலுக்கு போனால் துன்பங்களும் குறையும். சனீஸ்வர பகவானுக்கு எள் மூட்டையை வச்சு பைரவருக்கு மிளகு மூட்டையை வச்சு விளக்கேற்றினா தீராத துன்பங்கள் அனைத்தும் சீக்கிரமே தீர்ந்துவிடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.